இந்த யூடியூப் சேனல் மூலமாக பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி மற்றும் அறிவு பகிர்வுக்காக மட்டுமே தவிர இங்கு நாங்கள் யாரையும் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஊக்குவிக்கவில்லை. இங்கே பகிரப்படும் அனைத்தும் எங்கள் தனிப்பட்ட கருத்தாகும். பங்குச்சந்தையில் நூறு சதவீத பண இழப்பு அபாயம் உள்ளது. சந்தை அபாயத்தை புரிந்து கொண்டு முதலீடு மற்றும் வர்த்தகம் செய்யும் முன் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரை அணுகவும். மேலும் நாங்கள் எந்த ஒரு பங்குகளை வாங்கவோ விற்கவோ பரிந்துரை செய்வதும் இல்லை. நான் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரும் அல்ல. ஓகே, ஸோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அனாலிசிஸ் பிரகாரம் நமக்கு பர்ஃபெக்டாக இருந்தது மார்க்கெட்டு. ஸோ நம்ம வந்து ரேஞ்ச் பவுண்டுன்னு தான் சொல்லியிருந்தோம், அதே மாதிரி தான் இருந்தது. டெலிகிராமில் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு தான் அப்படின்னு. பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் மார்க்கெட்டை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலோட ஹை அண்ட் லோக்குள்ளேயே மார்க்கெட் கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சு போச்சு. ஸோ நான் ஸ்டில் வந்து பவ் காப்பிக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பட் இன்னும் அப்டேட் ஆகலை. பட் நான் எப்படி பண்ணன்றதை நான் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒரு பைத்தான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதை நான் ரன் பண்ணுறேன். nifty. ஸோ என்னோடய ப்ரீவியஸ் டே டேட்டா, அதாவது ஆறாம் தேதியும் அஞ்சாம் தேதியும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நமக்கு என்றைக்கு நடந்துச்சு? ஆறாம் தேதி தான் கடைசியாக நடந்துச்சு. ஏழு எட்டு லீவு, ஒன்பதாம் தேதி இன்றைக்கி இன்னும் பவ் காப்பி வரல. சாரி, கேன்சல் கொடுத்துட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ரன் பண்ணுறேன். nifty ப்ரீவியஸ் டேனா நமக்கு வந்து அஞ்சாம் தேதி இது, கரண்ட் டேனா நமக்கு வந்து ஆறாம் தேதி இது. ஸோ ப்ராசஸ் ஆகுது ஃபைலு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவைலபிள் எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா டென்த்து எக்ஸ்பைரி தான் நம்ம போடுறோம். ஸோ ஏடிஎம் க்ளோஸ் வந்து நமக்கு என்னன்றதை பார்க்கணும். So twenty five thousand six ninety three twenty five thousand six ninety three point seven ஜீரோவா? ஓகே, ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் க்ரியேட் ஆகிடுச்சு. Let me open that file. So இதுதான் அந்த file. So as per analysis பிரகாரம் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நமக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இல்லையா, காலம். கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புட்டு சைடும் லாங் பில்டப் இல்லை, சாரி லாங் அன்வைண்டிங், அதாவது பை பண்ணவங்க எக்ஸிட் பண்ணாங்க. அண்ட் ஃபுல்லாகவே ஷார்ட் பில்டப் தான் இருக்குது. எங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஃபிஃப்டிலேருந்து twenty sorry twenty five nine fifty to twenty five four ஃபிஃப்டிலேருந்தே நமக்கு புட் சைடு ஃபுல்லாகவே செல்லிங். அதே மாதிரி கால் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக பாருங்கள், அதுலேயும் ஷார்ட் பில்டப் நமக்கு again twenty five nine fifty to twenty five four fifty வரைக்கும் நமக்கு கால் சைடும் செல்லிங். அதனால் பெருசாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட்டு தான் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நமக்கு மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆயிருந்தது? Twenty five thousand around twenty five thousand seven hundred கிட்ட இல்லைங்களா? அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்றது இதுதான் அட் the மணி நமக்கு. ஓகே, ஸோ இந்த அட் the மணியில் என்ன நடந்திருக்கு? ரெண்டு பேருமே செல் பண்ணியிருக்கான். அதுக்கு மேலே பார்த்தோம்னா நம்ம வந்து செவன் ஃபிஃப்டியில் எயிட் ஹண்ட்ரட்லலாம் கா கா லாங் அன்வைண்டிங் பண்ணி பை பண்ணவன் எக்ஸிட் பண்ணிட்டான். இங்கே ஷார்ட் பில்டப் கொடுத்துருக்கான். எயிட் ஹண்ட்ரட் பை பண்ணவன் எக்ஸிட் பண்ணிட்டான். Eight fifty selling selling selling, இது எல்லாமே நமக்கு செல்லிங். கீழ் பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாமே செல்லிங். அப்போ மார்க்கெட்டு இதை தாண்டி மேலேயும் போக போகிறதில்ல, கீழேயும் வரப்போகிறதில்ல அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ லாங் பில்டப் எங்கே தான்ப்பா நடந்திருக்கு அப்படின்னு போய் பார்த்தோம்னா நமக்கு பாருங்கள் எல்லாமே ஓடிஎம்ல தான் நடந்திருக்கு. நியர் டு, அதாவது ஓடிஎம் இல்லாட்டி இது பாருங்கள் twenty six thousand seven fifty put, அது வந்து இந்த மணியில் ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு குவான்டிட்டின்றது அது பெருசாக ஒன்றும் இல்லை, ஓடிஎம்ல நடந்திருக்கிறது. ஸோ மீதி எல்லாமே டீப் அவுட் ஆஃப் the மணியில் தான் நமக்கு வந்து பையிங் நடந்திருக்கு. அதே மாதிரி ஷார்ட் பில்டப் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஓகே, நம்ம இப்போ பார்த்தது தான். ஷார்ட் பில்டப்லாம் எங்கே நடந்திருக்குன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஷார்ட் கவரிங் எங்கே நடந்திருக்கு, செல் பண்ணதில் எங்கே எக்ஸிட் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி செவன் எயிட் ஹண்ட்ரடில் ஒரு ஒரு லாட்டே ஷார்ட் கவரிங்கு. ஓகேங்களா? ஸோ பெருசாக நமக்கு இங்கே வால்யூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஃபிஃப்டியில் ஒரு புட் ஆப்ஷன் வந்து ஷார்ட் கவரிங் நடந்திருக்கு. பட் அது பெரிய விஷயம் கிடையாது, ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் நம்ம வந்து சைட்வேஸ் மார்க்கெட் அப்படின்றத தெளிவாக நம்ம அனலைஸ் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இப்போது வந்துருச்சான்னு பார்க்கலாம் ஒரு வாட்டி, நமக்கு லக் இருக்கான்னு. வரலை, இன்னும் அப்டேட் ஆகலை, bad luck. Okay, so option chain வச்சே நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இப்போதைக்கு என்ன ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் அப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக நம்மளோட சப்போர்ட் லெவல் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல நமக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட் இருக்குது. அதே மாதிரி ரெசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைன் ஹண்ட்ரட் லெவல் ஸ்டில் க்ரூசியலான லெவலாக தான் இருக்குது. இது பிரேக் பண்ணிச்சுன்னா தான் நமக்கு ஃபர்தராக twenty five nine fifty and இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் ரெசிஸ்டண்ட்டை போட்டு தாக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் த்ரீ லேக் வால்யூம் இங்கே வந்து ஜஸ்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட் அப்படின்றது அப்படியே பார்த்தீங்கன்னா எத்தனை மடங்கு இருக்குது பாருங்கள், பத்து மடங்கு மேலே இருக்குது இல்லையா? ஸோ த்ரீ லேக் எங்கே இருக்குது, த்ரீ தேர்ட்டி டூ தௌசண்ட் எங்கே இருக்குது? அப்போ twenty five twenty six thousand அப்படின்றது strongest resistant and twenty five eight hundred அப்படின்றது ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட். அகைன் நமக்கு என்ன சொல்லுது மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அகைன் இன்னொரு விஷயம் பார்க்கணும். என்னதான் இது ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட்டாக இருந்தாலும் இந்த இடத்துல பாருங்கள் எயிட் ஃபிஃப்டியில் ஆல்மோஸ்ட் ரெண்டு பேர் ஈக்குவலாக இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜஸ்ட் ஒன் லேக் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒன் லேக் டென் தௌசண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து பிரேக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ அடுத்த சப்போர்ட்டை நோக்கி தான் நம்ம செக் பண்ணணும். அப்படி பார்த்தோம்னா நமக்கு அதிகபட்சம் seven fifty or seven hundred அப்படின்றது சூப்பர் ஸ்ட்ராங். ஓகேங்களா? சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த எயிட் ஹண்ட்ரட் அப்படின்றது இப்போதைக்கு ஆஸ் பர் டேட்டா சூப்பர் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே சப்போர்ட் எடுத்து தான் போய் க்ளோஸ் வச்சிருக்கான். அப்போ இந்த இடம் கம்ப்ளீட்டாகவே நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாக தான் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? பட் ஸ்டில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேப் இருக்கிறதுனால அது பாருங்கள் எக்ஸாக்டாக எங்கே வருது, செவன் ஹண்ட்ரட் லெவலில் தான் அந்த கேப் ஃபில்லிங் வருது நமக்கு கரெக்டாக. புரியுதுங்களா? ஸோ அப்போது அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஓஏ பில்ட் ஆயிருக்கு கால் சைடு. ஸோ அது பிரேக் ஆச்சுன்னா மேபி இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து இன்றைக்கோட லோ உடச்சா மட்டும்தான் பாசிபிள். ஓகேங்களா? இல்லைனா not possible தான். அகைன் இந்த லெவலுக்கு மேலே இன்னும் சஸ்டெயின் பண்ணலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆச்சு, பட் அது கீழே வந்துருச்சு, முடியல முடியல ஸ்டில் இங்கே தான் இருக்குது. அப்போ நாளைக்கு மறுபடியும் மார்க்கெட் இதுக்கு மேலே ஓப்பன் ஆகி சஸ்டெயின் பண்ணி கீழே வராமல் சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா மட்டும்தான் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லாம் உடச்சி போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். நைன் ஹண்ட்ரட்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பாசிபிள் புல் பேக் கொடுத்துட்டு திருப்பி கூட கீழே வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சான்சஸ் தான் இருக்கே தவிர இப்படி தான் நடக்குன்றதுக்கு கேரண்டி கிடையாது. அதே மாதிரி டவுன் சைட் ப்ராபபிலிட்டி நமக்கு இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து டவுன் சைட் ப்ராபபிலிட்டியும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இதுதான் அனலைசஸ். பட் ட்ரெண்ட் அனலைசஸ் அப்படின்றது நமக்கு பவ் காப்பி வர்றது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ that okay so இந்த வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கிடச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.